ஹாய் நண்பா, நான் உங்கள் தேவா. இன்னைக்கு ஒரு பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, myv3adsோட எம்டி வந்து சரணடைஞ்சிருக்காரு. ஸோ அவர் சரணடைஞ்சதுனால இப்போ புதிதாக எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வந்திருக்கு. போட்ட பணம் திரும்ப வருமா வராதா, இல்லை விட்ராவலுக்காக போட்ட பணம் எதனால் வரல அப்படின்றதுக்கான myv3adsக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு யூடியூபர் கேடிவி, அந்த யூடியூப் சேனலோட ஓனர் வந்து கார்த்திக் பிள்ளை, அவர் என்ன சொல்லிருக்காரு அதை பற்றின விளக்கத்தை தான் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்க, உங்களுக்கு புரிய வரும் உண்மை என்னன்னு. மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஜூன் 4ஆம் தேதி பணம் போடுறதா சொன்னாங்க, போடாமல் இருந்தாங்க. ஜூன் 30ஆம் தேதி பணம் போடுறதா இருந்தாங்க, அதையும் போடாமல் இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ சரணடைஞ்சதுக்கு அப்புறம் கார்த்திக் பிள்ளை அவர்கள் வந்து myv3adsக்கு தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்றாருன்னா, ஜூன் 4ஆம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதியப்பட்டிருக்கு, EOWக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழக்கை மாற்றிருக்காங்க. அதனால இந்த பணத்தை உங்களுக்கு விட்ராவல் பண்ணி போடணும்னா சம் ஆஃப் ஸ்டெப்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் போட முடியுமா. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் எடுக்க போறதில்ல. இந்த எலெக்ஷனால பேமெண்ட் வராமல் இருந்தது இல்லைங்களா, அதை மொத்தமாக உங்களுக்கு வரணும்னா அப்போ உங்களுக்கு மெயில் த்ரோவும் வெரிஃபிகேஷன் இருக்கும், மொபைல் த்ரோவும் வெரிஃபிகேஷன் இருக்கும். அந்த ரீசனால உங்களால் பேமெண்ட் போட முடியாமல் இருந்துச்சு. என்னன்னா, ஜூன் 4ஆம் தேதி EOW வழக்கு இருந்ததால அன்னியிலிருந்து எம்டி சக்தியானந்த் அவர்கள் வந்து தலைமறைவானார். அவர் ஜூன் 4ஆம் தேதியிலிருந்தே மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாராம். இதாங்க மெயின் காரணம். இது மட்டும் பண்ணாமல் இருந்திருந்தா உங்களுக்கு பணம் வந்திருக்கும் அப்படின்றத கார்த்திக் பிள்ளை அண்ணா அவர்கள் வந்து உங்களுக்காக சொல்லியிருக்காரு. ஓகே, நம்ம இப்போ பாயிண்ட்டுக்கு வரலாம். எம்டி சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. ஓகே, ஏபி கிடைக்கல, அவர் வந்து சரணடைஞ்சிட்டாரு. ஏன் சரணடைகிறதுக்கு முன்னாடி அது எல்லாமே தன்னோட ரெப்ரசன்டேட்டிவ்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கலாம்ல, அவங்க த்ரோவா பேமெண்ட்டை போட்டிருக்கலாம்ல. இந்த ஒரு சந்தேகம் எனக்குள்ள இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா அவங்களோட மற்ற டைரக்டர்கிட்டயோ இல்லை அவரோட ரெப்ரசன்டேட்டிவ், அதாவது அவங்க அத்தன்டிகேஷன் பர்சனுக்கிட்ட கொடுத்து ஓகே பணத்தை வந்து மக்களுக்கு விட்ரால் போட விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். கடைசி வரைக்குமே நிறுவனத்தை ஒழுங்கா நடத்தும்னு சொன்ன அவரு பேமெண்ட்டை பத்தி எதுவுமே சொல்லாம போயிட்டாரு. ஸோ இந்த சந்தேகம் எனக்குள்ள இருக்கு. உங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கா இல்லையான்ட்டு மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. இல்ல இவங்க என்ன தவறு பண்ணியிருக்காங்க, இல்ல இவங்க சரியா தான் பண்ணியிருக்காங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.